சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, சித்திரை திங்கள் இருபதாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை பத்தாம் தேதிவரை இரவு ஒன்பது மணி வரை சதயம் விண்மீன் இரவு ஒன்பதரை மணி வரை அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எழுநூத்தி முப்பதாவது திருக்குறள். உளரெனினும் இல்லாரோடொப்பர் களநஞ்சி கற்ற செலச் சொல்லாதார். சித்திரை திங்கள் ஆடு வடிவ மேடவீடு, தலம் திருச்செங்காட்டங்குடி, மூன்றாம் திருமுறை. செந்தன்பும் புனல் பரந்த செங்காட்டங்குடி மேய வெந்த நீரணி மார்பன் சிறு தொண்டன் அவன் வேண்ட அந்தன் பூங்களிக்கானல் அடிகளையே அடிபரவும் சந்தங்கொள் சம்பந்தன் தமிழுரைப்போர் தக்கோரே. வெள்ளிக்கிழமை திரு கஞ்சனூர் ஆறாம் திருமுறை. மடலாழித்தாமரை ஆயிரத்தில் ஒன்று மலர்க்கண் இடந்திடலுமே மலிவான் கோல சுடராழி நெடுமாலுக்கருள் செய்தானை தும்பியுரி போர்த்தானை தோழன் விட்ட அடலாழித்தேருடைய இலங்கைக் கோனை அருவரைக் கீழடர்த்தானை அருளார் கருணைக் கடலானை கஞ்சனூர் அண்டகோவை கற்பகத்தை கண்ணாரக் கண்டு உய்ந்தேனே. அப்பூதியடிகள், கோச்செங்கட் சோழனார், கற்பூர சுவாமிகள், தண்டியடிகள், சிவசாமியடிகள், திருநாவுக்கரசு நாயனார், நரசிங்க முனையரைய நாயனார், ஆறுமுக அடிகளார், இராசராசன், முத்துகிருஷ்ண பிரம்மம் ஆகிய அருளாளர்களோடும் கொடிமாடச் செங்குன்றூர், கடம்பந்துறை, மேலக்கடம்பூர், திருக்கடம்பூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய செக்கு வடிவ சதயம் விண்மீன் இரண்டாம் திருமுறை. ஆடைதவித்தரங்காட்டும் அவர்களும் மந்துவர் ஆடை சோடைகள் நன்னெறி சொல்லார் சொல்லினும் சொல்லல கண்டீர் வேடம் பலபல காட்டும் விகிதனம் வேதம் முதல்வன் காடதனில் நடமாடும் கண்ணுதலான் கடம்பூரே. விடைநவிலும் கொடியானே வெண்கொடி சேர் நெடுமாடம் கடைநவிலும் கடம்பூரிற் காதலனைக் கடற்காழி நடைநவில் ஞான சம்பந்தன் நன்மையால் எத்திய பத்தும் படைநவில் பாடல் பயில்வார் பழியொடு பாவமிலரே.
சிவஞான போதம். செம்மலர் ஒன்றாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாளரநேயம் மலிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரணெனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் உந்தி எழுபது. பாவனாதீத நினைவின்மையுண்டெனில் பாவனையாகுமென்றுந்தீவர பண்ணும் பன்னூல் கருத்தும் ஈது உந்தீவர. அந்தாதி. அழிமிகு நோக்காள் தமிழகச் சான்றோர் துறவியராதியர் வந்து ஆதீனம் கழிமிகு உரையால் மீண்டும் காசினி போற்றவே விளங்கி எளியவர் உயர ஆறுமுகப் பேரிசைத்தவச் சான்றோராம் தெளிவு சேர் குருவால் இங்கு செந்தமிழ் சிறப்பு தந்தாய் என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம்.